இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் nonveg lunch menu தான் பார்க்க போகிறோம். சுட சுட மட்டன் குழம்பும் அது கூடவே சுவையான சிக்கன் மசாலா வறுவலும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு இட்லி தான். இட்லிக்கும் பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு வச்சிடலாம். இன்றைக்கி ஃபுல்லாகவே நான்வெஜ்ஜாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மட்டன் வந்து ஒன் கேஜி எடுத்திருக்கேன். திருவிழா நேரம்னால கொஞ்சம் பெரிய பீஸாகவே மட்டன்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஒரு அஞ்சு விசில் வச்ச உடனே கறி எல்லாமே நல்லா பாட்டு பாட்டாக கலண்டு வர மாதிரிக்கா நல்லா வெந்துருச்சு. நல்லா எல்லாம் ஆட்டுக்கறியாக இருந்துச்சு. இப்போ இந்த மட்டனை நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூளும் ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துட்டு கறியை வந்து நல்லா உரசி எடுத்து வச்சிடலாம். இது கூடவே சேர்க்குறதுக்கு சின்னதாக ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து பத்து சின்ன வெங்காயம், ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய். ரொம்ப ஸ்பைசஸ் சேர்க்காம இது மாதிரி அரைச்சிட்டு இந்த பேஸ்ட்டையும் வந்து நம்ம மட்டனோட சேர்த்து நல்லா உரசி எடுத்து வச்சிடலாம். நீங்கள் மட்டனில் எந்த ரெசிபி பண்ணாலும் இது மாதிரிக்க வெங்காய விழுதை சேர்த்து சோம்பு சீரகத்தோடு அரைச்சி இது மாதிரிக்க மட்டனில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் செஞ்சு பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி மசாலாவை சேர்த்துட்டு கறியை ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே வச்சுருங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சிடலாம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, சோம்பு, அன்னாசிப்பூ இந்த மாதிரி ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கி விடுறப்ப மட்டன் குழம்புக்கு ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ வெங்காயத்தை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். எப்போவும் மட்டன் குழம்புக்கு பெரிய வெங்காயம் சேர்க்காம இது மாதிரிக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ரெண்டு தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கிறப்பவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம மசாலா போட்டு பிரட்டி எடுத்து வச்சுருக்கிற மட்டனை இது கூட சேர்த்துக்கலாம். மட்டனை சேர்த்துட்டு மட்டனுக்கு தேவையான அளவு சால்ட்டையும் சேர்த்துக்கிறேன். இப்போ மசாலாவை ஃபுல்லாக இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை அப்படியே வந்து லேசாக மூடி போட்டு வச்சிடலாம்.
இப்போ இதில் வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மசாலா சேர்த்துருக்கேன். மசாலா சேர்க்குறது வந்துட்டு வீடியோவில் வரல. நார்மலாக நம்ம வீட்டில் அரைக்கிற மசாலா சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மட்டன் மசாலா கூட சேர்த்துக்கலாம். மசாலாவோடு சேர்த்து மட்டனை நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக தண்ணியெலாம் சேர்த்த பிறகு உப்பு மசாலா எல்லாம் போதுமான்னு செக் பண்ணிவிட்டு மசாலா தேவைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். நான் லாஸ்ட்டாக வந்து மறுபடியும் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா இது போல் கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு விசில் வர வரையும் வெயிட் பண்ணலாம். எல்லாம் ஆட்டுக்கறியாக இருந்தால் நம்மளுக்கு அஞ்சு விசில் வச்சாலே போதும். அப்படி இல்லைன்னா ஒரு ஏழு விசில்லேருந்து பத்து விசில் வரையும் நம்ம வைக்க வேண்டியிருக்கும். இப்போ குக்கரை மூடி போட்டுட்டு வெயிட் வச்சிடலாம். ஒரு பக்கம் மட்டன் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா காலையிலையும் சுட சுட இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ காலையிலேயே மட்டன் குழம்பு ரெடி பண்ணிட்டனால காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, இன்றைக்கி டின்னர் எல்லாத்துக்குமே இன்றைக்கி வந்து நான்வெஜ் தான். சுட சுட இட்லியோட மட்டன் குழம்பு ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் டேஸ்ட்டாக இருந்துச்சு. மட்டனும் பார்த்திங்கன்னா இளம் ஆட்டுக்கறியாக வாங்கியிருந்தனால நல்லா சூப்பராக வெந்து வந்துருந்துச்சு. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. மட்டன் மசாலாவுக்கு வந்துட்டு நான் அதிகமான ஸ்பைசஸ் எதுவும் சேர்த்துருக்க மாட்டேன். தேங்காய், கசகசா, முந்திரி பருப்பு இந்த மாதிரி எதுவுமே அரைச்சி ஊற்றிருக்க மாட்டேன். மட்டன் குழம்பு நார்மலாக இந்த மாதிரிக்கு ரொம்ப சிம்பிளாக செஞ்சால் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரிக்கு ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ஒரு சிம்பிளான நான்வெஜ் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். லஞ்சுக்கு வந்துட்டு இன்றைக்கி பாயில்டு எக்கும் அது கூடவே சிக்கன் மசாலா வறுவல் மட்டும்தான் ரெடி பண்ணணும். இந்த சிக்கன் மசாலா வறுவல் பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் பத்து காஞ்ச மிளகாய், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். வெந்தயம் வந்துட்டு சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இது கூட ஒரு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு கல்பாசி. ரொம்ப ஸ்பைசஸ் சேர்க்க வேணாம், இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். இதை லேசாக வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். மசாலா சூடேறுற வரைக்கும் நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு இதை ஒரு பாத்திரத்தில் கொட்டி நல்லா ஆற விட்டுட்டு இதை வந்து நம்ம மிக்சியில் கொடுத்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இன்றைக்கி நான் பாய்லர் சிக்கனில் தான் இந்த சிக்கன் மசாலா ரெடி பண்ண போகிறேன். அதை நல்லா வாஷ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே இங்கிட்ட அடுப்பில் வந்துட்டு நாலு முட்டையும் கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். பிராய்லர் சிக்கனை எப்போவும் வந்துட்டு ஏழுலேருந்து எட்டு தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். சிக்கனை இது மாதிரிக்க நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து உரசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மசாலாவை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்க போகிறோம்.
ரொம்ப நைஸாக பவுடர் பண்ணணும்னு இல்லை, இந்த அளவுக்கு பவுடர் பண்ணிக்கிட்டால் போதும். இது வந்து நீங்கள் நிறையாவே ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டா கூட இந்த மசாலாவை நீங்கள் ஸ்டோர் பண்ணி அடுத்த தடவை சிக்கன் மசாலா பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி சிக்கன் மசாலா வறுவல் பண்ணுறதுக்கு நான் அரை கிலோ சிக்கன் தான் எடுத்திருக்கேன். இந்த அரை கிலோ சிக்கனுக்கு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு இந்த மசாலா ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இந்த மசாலா கரெக்டாக இருந்துச்சு. இதை ஓரமாக எடுத்து வச்சிடலாம். முட்டையோட ஓடு இது மதிக்க லேசாக வெடித்து வர ஆரம்பிக்கிறப்பவே நம்ம இதை வந்து எடுத்துகிட்டு சாதாரண தண்ணியில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா முட்டையோட ஓடை உடச்சி எடுத்துடலாம். அடுத்து சிக்கன் மசாலா வறுவல் பண்ணுறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இதில் பிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு, இந்த ஸ்பைசஸ்லாம் சேர்த்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கி வந்ததும் இதில் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கிறேன். இதில் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கட் பண்ணி வச்சுட்டனால நான் சேர்த்துருக்கேன். இதுக்கு பச்சை மிளகாய் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் ஒரே ஒரு தக்காளி மட்டும் இதில் சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து தக்காளியும் நம்ம அதிகம் சேர்க்க வேணாம், அதனால் ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி இது போல் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை இதை கூட சேர்த்துக்கலாம். சிக்கன் வாங்குறப்ப பெரும்பாலும் பிராய்லர் கோழி வாங்காமல் நம்ம நாட்டுக்கோழியில் சிக்கன் வாங்கி மசாலா வறுவல் பண்ணி சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த சிக்கன் மசாலா வறுவல் பண்ணுறதுக்கு நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த சிக்கனை நம்ம வதக்கி விடுறப்பவே அதுலேருந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். அந்த தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகி வரணும். இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு சால்ட்டையும் சேர்த்துட்டு நான் வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ இந்த சிக்கனை நம்ம மூடி போட்டு தான் குக் பண்ண போகிறோம். அடுப்பை வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ இந்த சிக்கனில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிட்டு நம்ம சேர்த்துருந்த எண்ணெயை ஃபுல்லாக வெளியே விட ஆரம்பிக்கும். இந்த சிக்கனில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, இன்னும் நல்லா ட்ரை ஆகணும். சிக்கனை வந்து இது மதிக்க நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடலாம். அடுப்பை கண்டிப்பாக நம்ம லோ ஃப்ளேமில் தான் வச்சு குக் பண்ணணும். இல்லைன்னா வந்து உங்களுக்கு அடியில் ஃபுல்லாக இந்த சிக்கன் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ சிக்கன் நல்லா குக் ஆயிடுச்சு, தண்ணி ஃபுல்லாக நல்லா ட்ரை ஆயிடுச்சு. அடியில் பார்த்திங்கன்னா எண்ணெய் மட்டும்தான் இருக்குது. இந்த மாதிரிக்கு சிக்கன் வந்து நல்லா ஃபுல்லாக குக்கான பிறகு லாஸ்ட்டாக தான் நம்ம ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மசாலாவை இது கூட சேர்த்துக்கணும். இடையில நம்ம இந்த மசாலாவை சேர்க்கக்கூடாது. லாஸ்ட்டாக வந்து சிக்கன் நல்லா குக் ஆகிட்டு எண்ணெயை ஃபுல்லாக வெளியே விட ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் மசாலாவை சேர்த்து நல்லா பிரட்டி எடுத்துக்கணும். மசாலாவை ஃபுல்லாக சேர்த்ததும் சிக்கனோடு சேர்த்து மசாலாவை நல்லா இது போல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போவும் அடுப்பை வந்து நம்ம லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும். மசாலா ஃபுல்லாக சிக்கனோடு சேர்ந்து நல்லா கலந்து வரணும். இந்த மசாலா வந்து சுருள சுருள நம்ம வதக்கி விடணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த சிக்கன் மசாலா வறுவலை பண்ணுறப்ப அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டே தான் நம்ம பண்ணணும். இப்போ மசாலா வதக்கி விடுறப்ப பார்த்திங்கன்னா கூட அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்குது. மசாலா சேர்த்ததும் அடியில் வந்து மசாலா வந்து பிடிச்சிடாமல் இது மாதிரிக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ நமக்கு வந்து இந்த chettinadu chicken masala வறுவல் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக நம்ம இதை அடுப்புலேருந்து இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மல்லி இலை தூவிட்டு இறக்கிக்கலாம். இன்றைக்கி நம்மளுக்கு லஞ்சுக்கு ரொம்ப சிம்பிளாக அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டான ஒரு nonveg lunch menu ready ஆயிடுச்சு. சுட சுட சாதத்தோடு ஊற்றி சாப்பிட்றதுக்கு சுவையான மட்டன் குழம்பும் அதோட சைடிஷாக பாயில்டு எக்கும் கூடவே சிக்கன் மசாலா வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங் this video. Thank you friends.